நான் உன் கண்ணில் பட்டுவிட்டேன். உன் வீட்டில் அதிசயங்கள் தொடர்ச்சியாக நடக்கும். நீயே ஆச்சரியப்படுவாய், இது எப்படி சாத்தியமாகின்றது என்று உன் மனம் நெகிழும். அந்த அதிசயங்கள் என்னென்னவென்று நான் இப்பொழுது விளக்குகின்றேன். தொடர்ச்சியாக கேட்டு என் வாக்கை உன் வாழ்க்கையில் பலிக்கும்படி ஆக்கப் போகின்றேன். முழுமையாக கேட்டு அதிசயத்தையும் முழுமையாகவே வரவேற்றுக்கொள். முதல் அதிசயம், செல்வம் பெருக்கெடுக்கும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து பணம் வரும். கடனில் சிக்கியிருந்த நீ அதை அடைப்பதற்கான வாய்ப்பை பெறுவாய். வருமானம் நின்றிருந்தால் தானே புதிய வழிகள் திறக்கப்படும். இப்படி பல வழிகளில் செல்வங்கள் உன்னுடைய இல்லத்தை வந்து அடையும். உடல் நலம் மலர்ச்சியை பெறும். பல நாட்களாக உன்னை வாட்டி இருந்த அந்த நோய் இப்பொழுது அறவே மறையும். குடும்பத்தில் யாருக்கோ இருந்த கஷ்டங்கள் கூட சுகமாக மாறும். மன அழுத்தங்கள், மன உளைச்சல்கள் விலகி மனம் அமைதியை பெறும். குடும்பத்தில் ஒற்றுமை. சின்ன சின்ன சச்சரவுகள் இருந்தால் அவை முடிந்து குடும்பத்தில் அமைதி நிலவும். பிரிந்த உறவுகள் எதுவானாலும் மீண்டும் வந்து சேரக்கூடிய நிலை ஏற்படும். வீடு முழுவதும் சுபமங்கள அலை பரவி நிறையும். உன்னுடைய விருப்பங்கள் தானாகவே ஈடேறும். நீண்ட நாட்களாக நீ நினைத்து காத்திருந்த முக்கிய ஆசை திடீரென்று நிறைவேறுவதை பார்த்து நீ பூரிப்படைவாய். திருமணம் விஷயமானாலும் சரி, கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பானாலும் சரி, வீடு சம்பந்தமான விஷயங்களானாலும், கல்வி சம்பந்தமான விஷயங்களானாலும், உறவின் நிலைப்பாடு சம்பந்தமான விஷயங்களானாலும், எந்த விஷயம் உன்னை கவலைக்கு உட்படுத்தி கொண்டிருக்கின்றதோ அதில் இப்பொழுது அதிசயம் தானாக நடக்கும். எதிரிகள் விலகுவார்கள். உன்னை துன்பப்படுத்த நினைத்தவர்கள் தாமாகவே விலகி விடுவார்கள். உன் வாழ்க்கையில் இருந்த தடைகள் அனைத்தும் அகன்று போகும். உன் முகத்தில் இருக்கும் துயரங்கள் மறைந்து வெற்றியின் ஒளி இப்பொழுது பிரகாசமாக தெரியும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் முன்னேற முடியவில்லையே, நம் நிலைமை இப்படியே இருக்கின்றதே, அவமானங்களையும் ஏமாற்றங்களையும் தானே சந்தித்து கொண்டிருக்கின்றோம், இதற்கு என்னதான் வழி என்று யோசிக்கின்றாய். இப்பொழுது உன்னுடைய வீட்டிற்குள் நான் நுழைந்திருப்பதால் உன் வீட்டில் இனி சோகமில்லை, சுபமங்கலம் மட்டும்தான் நிறைந்தும் இருக்கும். நீ மகிழ்ச்சியால் கண்ணீர் விடுவாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். சோகத்தால் விட்ட கண்ணீர் துளிகள் எல்லாம் என் பாதத்தில் பட்டு மாயமாகி விட்டது. இப்பொழுது மகிழ்ச்சியால் நீ சிந்தக்கூடிய அந்த ஆனந்த கண்ணீர் என் கரங்களில் பட்டு உனக்கான பொற்காலத்தை வடிவமைத்து கொடுக்கும். நடக்கப் போகின்ற அதிசயங்கள் எது சம்பந்தப்பட்டது என்பதை நான் தெளிவாக கூறி விளக்கிவிட்டேன். அந்த அதிசயத்தை வரவேற்றுக் கொள்வதற்கு நீ உன்னை இப்பொழுது தயார்படுத்திக்கொள். எந்த மனநிலையில் இருந்தாலும் உன் மனதை சற்று ஆசுவாசப்படுத்தி என்னை மட்டும் நினைக்குமாறு நீ இருந்தால்தான் அதை அழகாக வரவேற்றுக் கொள்ள முடியும். உன்னுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்து, உன்னுடைய இல்லத்தை முழுவதுமாக தூய்மைப்படுத்து. இந்த வாராகி அம்மனை நினைத்து உன்னுடைய இல்லத்தில் ஒரு தீபம் போடு. அந்த தீப ஒளி வெளிச்சத்தில்தான் இந்த அதிர்ஷ்டம் உனக்கு வந்து சேரும். உன்னுடைய வீட்டிற்கு அதிசயமாக பல அதிர்ஷ்டங்களை இப்பொழுது நான் அனுப்பப் போகின்றேன். அந்த வெளிச்சமானது வரவேற்று விட்டால் உன்னுடைய வீட்டில் ஒளியானது பெருக்கெடுக்கும். எந்த சமயம் நீ என்னை நினைத்தாலும் அந்த சமயத்தை உனக்காகவே நான் வடிவமைத்து கொடுப்பேன். அழகான சிலையைப் போல மாற்றி கொடுப்பேன். வெறும் கல்லாக இருந்த ஒரு விஷயத்தை அழகான சிலை போல வடிவமைத்து உன் கரங்களுக்கு நான் பரிசாக கொடுப்பேன். மாற்றங்கள் வர வேண்டிய இடத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி உன் மனதை நான் மகிழ்விப்பேன். நல்லது நடக்கும்.